ஏயுடி எம்யூடிஏ பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மதுரை காமராஜ், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கத்தினர் அரசு உதவி பெறும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் அனைவரும் தங்களின் பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். பேராசிரியர் காந்திராஜ், முனைவர் பெரியசாமி ராஜா, முனைவர் சேவியர் செல்வகுமார், முனைவர் செந்தாமரை கண்ணன், முனைவர் சார்லஸ், முனைவர் ராஜ ஜெயசேகர் ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்த இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக ஆசிரியர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏயுடி எம்யூடிஏ பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மதுரை காமராஜ், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா மற்றும் அழகப்பா பல்கலை ஆசிரியர் சங்கத்தினர் இணைந்து உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெற்றது.
ஏயுடி மூட்டா இணைந்த உண்ணாவிரத போராட்டமானது தமிழகத்தில் மூன்று இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு அதை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றாத பட்சத்தில் எங்களுடைய தொடர் போராட்டங்கள் வலுப்பெறும் என்பதை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக கடந்த நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னதாக அரசால் வெளியிடப்பட்ட அரசாணை எண் ஐந்து, அதை தொடர்ந்து கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்ட செயல்முறை கடிதம், அதில் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஜியோ தான் வெளியிட்டார்கள். அனைவருக்குமே ஒரே மாதிரியான பணப்பயன்களை அளிக்க வேண்டும் என்ற அரசாணை. ஆனால் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த பணி மேம்பாட்டினுடைய பணப்பயனை வழங்கிய அந்த தமிழக அரசானது அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு இது நாள் வரை வழங்க மறுக்கிறது. இந்த தமிழக அரசை கண்டிக்கின்ற வகையில் இந்த உண்ணாநிலை போராட்டமானது இன்றைய நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து கல்லூரி ஆசிரியர்கள் எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி முடித்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஊக்க ஊதிய தொகையையும் உடனடியாக வழங்க வேண்டும். புத்தணி புத்தாக்க பயிற்சிக்கான கால நீட்டிப்பை வழங்க வேண்டும். கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டோடு கூடிய பேராசிரியருக்கான ஒரு நிலையையும் அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்பொழுது கடந்த மாதத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட இந்த தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. தொடர் போராட்டத்தின் விளைவாக ஆசிரியர்களுடைய போராட்டம், மாணவர்களுடைய போராட்டம், பொதுமக்களுடைய போராட்டத்தின் வாயிலாக அடுத்த ஒரு பத்து நாட்களிலேயே வாபஸ் பெறப்பட்டது. ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். அதை மறு ஆய்வுக்கு வெளியிடுவோம் என்ற ஒரு அறிவிப்பை வாபஸ் பெற வேண்டும். அதை வாபஸ் பெறாவிட்டால் இதைவிட மிகப்பெரிய அளவிலான ஆசிரியர்கள், மாணவர்கள் கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த தமிழகத்தில் வெடிக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். சேவியர் செல்வகுமார், பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.
ஏயுடி எம்யூடிஏ பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மதுரை காமராஜ், மனோன்மணியம் சுந்தரனார், அன்னை தெரசா மற்றும் அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிடக் கோரி உண்ணாவிரத போராட்டத்தினை சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மேற்கொண்டனர். அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும் யுஜிசி நெறிமுறைகளின்படி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி பட்டத்திற்கான ஊக்க ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்றும் யுஜிசி அறிவித்துள்ளபடி பணியில் உள்ள ஆசிரியர்களின் இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டிற்கு பிஹெச்டி கட்டாயம் என்பதை தளர்த்திட வேண்டும் என்றும் யுஜிசி அறிவித்துள்ள புத்தொலி புத்தாக்க பயிற்சிக்கான கால அவகாசத்தை நீடித்து வழங்கிட வேண்டும் என்றும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பதவிக்கான கல்லூரி கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும் தமிழ் கல்வி தகுதி தேர்வை பல்கலைக்கழகங்களில் முடித்திருப்பவர்களுக்கு அனுமதி வழங்கிட வேண்டும் என்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு கணக்கு தேர்விலிருந்து விலக்கு அளித்திட வேண்டும் என்றும் கல்லூரி நிர்வாகங்களின் ஆசிரியர் விரோத போக்கினை தடுத்து நிறுத்திடவும் புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்திட வேண்டும், தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட முன்வடிவை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.